ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொங்கலுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்தாங்க. நேற்று தான் போய் எடுத்துகிட்டு வந்தோம். நானும் எங்கள் அண்ணியும் தான் போய் எடுத்துகிட்டு வந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் தங்க வேலைக்கு போயிட்டு நேற்று நைட்டு தான் வந்தார். அதனால் நாங்கள் மட்டும் போய் எடுத்துகிட்டு வந்தோம். எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கெலாம் எடுக்கலை. நாங்கள் ஆல்ரெடி தீபாவளிக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்துட்டோம். அதனால் பாப்பாவும் தம்பியும் மட்டும் எங்களுக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் போய் எடுத்துகிட்டு வந்தோம். சரி, என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாப்பாக்குங்க. பாப்பா வந்து சிக்ஸ்த்து படிக்கிறான். பாப்பாவுக்கு வந்து எனக்கு மாடர்ன் ட்ரெஸ் அந்த மாதிரி போட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. நான் பெரும்பாலும் பாப்பாவுக்கு வந்து இந்த ஷார்ட்ஸு, இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட்டு இந்த மாதிரி தான் நான் போட்டு பார்க்க ஆசைப்படுவேன். ஏன்னா பாப்பா இப்போ சிக்ஸ்த்து படிக்கிறா, நீ வளர வளர அந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட முடியாது. எங்கள் ஊருக்குள்ளே மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட்டால் ஒரு மாதிரியாக பார்ப்பாங்க. அப்புறம் வளர வளர சுடி, அப்புறம் மெடி அந்த மாதிரி தான் போட முடியும். இப்போ நம்மளுக்கு ஆசை தீர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி நான் எடுத்தேங்க. இந்த இப்போ உள்ள மாடல் இந்த ஜீன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்தேங்க பாப்பாவுக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ளூ கலரு. நான் இதுலேயே அந்த லைட் ப்ளூ மாதிரி இருக்கும்ல அது கேட்டேன், அது கிடைக்கல. இது திக் ப்ளூ தான் கிடச்சிச்சு. நான் தான் சொன்னேன்ல, எங்கள் ஊர் கடையில் தான் நாங்கள் போய் எடுத்தோம். காரைக்குடி போக முடியலை, டைமில். அதோடைய மழையும் அந்த மாதிரி நச நசன்னு மழையும் வந்துட்டு இருந்தனால மழையில் மாட்டிக்கின்றோமோ அப்படிங்கிறக்காண்டி சரி இங்கேயே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம்னு எடுத்துகிட்டு வந்தேங்க. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றி அறுபதுங்க. டிஸ்கவுண்ட் போக அறநூறுவான்னு வாங்கிட்டு வந்தோம். இந்த பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு, இது பாப்பாவுக்கு. இதுக்கு மேட்சாக என்ன எடுத்தோம்னா, இதுக்கு மேட்சாக பாப்பாவுக்கு என்ன எடுத்தோம்னா இந்த ஒயிட் கலர் டிஷர்ட் எடுத்தேங்க. நாங்கள் பார்த்த ஃபுல்லாக இந்த ஒயிட் கலர் ஃபுல்லான டிஷர்ட்டு தான் பார்த்தோம். ஆனால் எனக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஆஃப் கை வச்சு போட்டு பார்க்க தான் ஆசை. நான் எப்போ ட்ரெஸ் எடுத்தாலும், தீபாவளியும் சரி பொங்கலுக்கும் சரி, ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு நான் பாப்பாவுக்கு எப்போவுமே எடுத்துருவேங்க. ஏன்னா பாப்பாவுக்கு ஒயிட் கலர் நல்லாயிருக்கும். அதனால் ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு இந்த ஒயிட் கலர் டிஷர்ட் எடுத்தேங்க. இது இது ரேட் என்னென்னா இரநூத்தி இருபது ரூபாங்க. இருபது ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி இரநூறுவா. அப்புறம் இது வந்து இப்போ இப்போ வந்திருக்க மாடலாம் அவங்க இங்கே கடையில் சொன்னாங்க. இது ஒன்று இந்த ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு போட்டிங்கன்னா இந்த இந்த டிஷர்ட் நல்லாயிருக்கும். இது ஏதோ பாப்கார்ன் டிஷர்ட்டாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் வீடியோவில் பார்த்துட்டு பார்த்துருக்கேன் நிறைய பேர் இந்த மாதிரி டிஷர்ட் போட்டு இந்த பேண்ட்டுக்கு. அதனால எனக்கும் பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு, அதனால் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து நூற்றம்பது ரூபாங்க. இதுலேயும் இருபது ரூபா கம்மி பண்ணி நூற்றி முப்பது ரூபான்னு போட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து வந்து இதாங்க ஆஃப் பேண்ட் மாதிரி பாப்பாவுக்கு. அவன் வந்து சிலம்பம் கிளாஸ் போகிறா. சிலம்பம் கிளாஸ் வந்து ஆஃப் பேண்ட்டும் டிஷர்ட்டும் அந்த மாதிரி தான் நிறையா தேவைப்படுது சிலம்பம் கிளாஸ்க்கு. அதனால இந்த ஆஃப் பேண்ட்டு, அதுக்கு வந்து டிஷர்ட் வந்து இந்த ப்ளூ கலரு. ரொம்ப கிராண்டாலாம் எடுக்கலைங்க. பாப்பா வந்து கெவுன் ஒன்று எடுமா அப்படின்னு சொல்லி சொன்னால், கெவுன்னா நம்ம எப்போ தான் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயாவது ஒரு கோயில் இது மாதிரி போனால் மட்டும்தான் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆஃப் ஹேண்டு டிஷர்ட் இந்த மாதிரி எடுத்தோம்னா நம்ம ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அந்த சிலம்பம் கிளாஸ் போகிறதுக்கும் யூஸ் ஆகுங்கிறக்காண்டி நான் இந்த மாதிரியே எடுத்துட்டேங்க பாப்பாவுக்கு. இது இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு ட்ரெஸ் எடுத்தேங்க பாப்பாவுக்கு. இந்தா இதுவும் டிஷர்ட் தாங்க. இதுவும் டிஷர்ட் தான். இதுவும் சிலம்பம் கிளாஸ்க்கு தாங்க நான் எடுத்தேன். நான் வந்து ஷார்ட்ஸு டக்குன்னு பார்த்தா ஸ்கெர்ட்டு மாதிரியே இருந்துச்சு. இது இந்த கலரு எனக்கு என்னமோ பார்த்தோன்னே பிடிச்சிருந்துச்சி, பாப்பாவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் இதில் ஒரு செட்டு எடுத்தேங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்கு ரொம்ப நாளாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சரி ரொம்ப நாளாக என் பொண்ணு என் பையனுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு பார்க்கணுன்னு ஆசை. அதே மாதிரி இருந்துருங்க அவனுக்கும் இந்த அவனுக்கும் இந்த பனியன் சட்டை எடுத்தேங்க. இந்த ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ஒரே மாடல் ஒரே கலர் ஒரே டிசைனுங்க. இது வந்து தம்பிக்கு, இது வந்து பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸு, தம்பிக்கு வந்து கொஞ்சம் சின்ன சைஸுங்க. இது தம்பிக்கு.
இதுவும் தம்பிக்கு எடுத்தேன். இந்த கலர் அவன்கிட்ட இல்லை, அதனால் இந்த கலர் டிஷர்ட்டும். அவன் போட்ட கொஞ்ச நேரத்தில் ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக அரைக்கி எடுத்துருவாங்க. எங்கெங்கே உள்ள அழுக்கு ஃபுல்லாக ஒட்டி எடுத்துகிட்டு வந்துடுவான். அதனால் இந்த கலர்லாம் டக்குன்னு அழுக்கு படுறது தெரியாது அப்படிங்கிறக்காண்டி இந்த கலரு ஆஃப் ஹேண்டும், இது வந்து டிஷர்ட்டு. இந்த டிஷர்ட்டுக்குள்ளே பேண்ட்டு இதுங்க. அவ்வளோதாங்க நாங்கள் எடுத்தோம். இது ரெண்டு ரெண்டும் தம்பிக்கு, பாப்பாவுக்கு தாங்க நிறைய ட்ரெஸ்ஸு. இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு, அப்புறம் ரெண்டு டிஷர்ட்டு. எந்த வருஷமுமே பாப்பாவுக்கு மட்டும் மூணு நாலு செட்டு ட்ரெஸ் கிடச்சிருங்க. அது தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் சரி, என் பொண்ணுக்கு எங்கிட்ட ஒரு நாங்கள் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்தாலும் எங்கிட்டாவது இருந்து எங்கள் அம்மாச்சியோ எங்கள் சித்தியோ எங்கிட்டாவது இருந்து அவளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ்ஸு கிடச்சிருங்க. என் பையனுக்கு அப்படி இல்லை, நாங்கள் எடுக்கிற மட்டும்தான். எப்பாவது எங்கள் அம்மாச்சி இந்த மாதிரி எடுத்து தருவாங்க. ஆனால் என் பொண்ணுக்கு ஒரு அதிர்ஷ்டமாக என்னன்னு தெரியல, அவளுக்கு பொங்கல் தீபாவளி டயத்துலலாம் ரெண்டு ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் கிட்ட கிடச்சிருங்க. எங்களோட பொங்கல் பர்ச்சேசிங் இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாம் பொங்கலுக்கு Dress எடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் என்ன என்ன பொங்கல் பானை, பொங்கல் வைக்க அரிசி, கரும்பு இதெல்லாம் இன்னும் வாங்கலை. அதெல்லாம் நாளைக்கு தான் வாங்கணும். எங்கள் ஊர் சந்தை வேறு நாளைக்கு புதன்கிழமை. அங்கே போய் தான் என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கிட்டு வரணும். நீங்கள் எல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டீங்க கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.